يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹு ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கிற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிறைவாய் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகில் சில அம்சங்கள் உள்ளன. அவைகள் மனிதனுடைய உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவைகளாய் அமைந்திருக்கும். இன்னமும் சில அம்சங்கள் உள்ளன. அவைகள் உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஆனால் சிந்தனை ரீதியான பாதிப்பை, மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவைகளாயிருக்கும். இவ்விரண்டையும் தாண்டி மூன்றாவதாய் ஒரு வகை உண்டு. அத்தகு அம்சங்கள் மனிதனுடைய உடலுக்கும் கேடு விளைவிக்கும், அவனுடைய சிந்தனைக்கும் மனதிற்கும் கேடு விளைவிக்கக்கூடியவைகளாயிருக்கும். மனிதன் உடலாலும் மனதாலும் அவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் மனிதனை ஆட்கொள்ளும் கவலை என்கிற நோய். கவலை மனித வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். மனிதனுடைய வாழ்க்கையை இன்றைக்கு கவலை என்கிற நோய் ஆக்கிரமித்திருக்கிறது. ஒரு அரபு கவிஞர் அற்புதமாய் கூறுவார், சமானியத்துன் தஜ்ரி அலன்னாசி குல்லிஹிமி வலா புத்தலில் இன்சானியல் கசமானியா. 8 விஷயங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாய் நிகழ்ந்தே தீரும். அந்த 8 விஷயங்களை தவிர்த்துவிட்டு மனிதன் தன் வாழ்க்கை பயணத்தை தொடர முடியாது.
சுரூருன் வ ஹுஸ்னுன் வ இஜ்திமாஉன் வ ஃபுர்கத்துன் வ யுஸ்ருன் வ உஸ்ருன் சும்ம சக்முன் வ ஆஃபியா. சில நேரங்களில் மகிழ்ச்சியோடு மனிதன் இருப்பான், சில நேரங்களில் கவலையோடு இருப்பான், சில வேளை யாரோடு சேர்ந்திருப்பான், சில வேளைகளில் தனிமையாய் தன்னுடைய காலத்தை கழிக்க வேண்டியது இருக்கும். சில வேளை தன் வாழ்க்கை மிகவும் சிரமத்திற்குரியதாய் தெரியும், இன்னும் சில வேளை வாழ்க்கை என்பது மிக லேசாக இலகுவானதாய் தெரியும். சில நேரங்களில் நோய்வாய்ப்பட்டவனாய் மனிதன் இருப்பான், சில வேளைகளில் ஆரோக்கியமுடையவனாக இருப்பான். இந்த 8 விஷயங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்து தவிர்க்க முடியாது என்று அந்த அரபு கவிஞர் சொல்லுவார். அவர் கூறியதைப் போல கவலை என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாய் இருந்தே தீரும். அதை தவிர்த்து விட்டு வாழ்க்கை பயணத்தை தொடர முடியாது. உலகத்தில் எந்த மனிதனும் எந்த காரணத்திற்காகவும் என் வாழ்க்கை முழுக்க கவலைப்பட்டதே கிடையாது என்று சொல்லிவிட முடியாது. கண்டிப்பாய் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக வேண்டி வாழ்க்கையில் ஒரு முறையேனும் ஒருவன் கவலைப்பட்டுதான் தீர வேண்டும். ஏன் நபிமார்களாக இந்த உலகத்தில் இருந்தவர்கள், ரசூல்மார்களாக இருந்தவர்கள், நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட கவலைப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் அவருடைய வரலாறுகள் எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இருப்பவர்களும் கவலை கொள்கிறார்கள், இல்லாதவர்களும் கவலை கொள்கிறார்கள். பணம் இல்லாதவர்கள், செல்வம் இல்லாதவர்கள் செல்வம் சேர்க்க வேண்டும் என்கிற கவலை என்றால், இருப்பவர்கள் அதை பெருக்க வேண்டும் அல்லது பாதுகாக்க வேண்டும் என்கிற கவலை. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வேண்டும் என்கிற கவலை என்றால், குழந்தையை பெற்றெடுத்தவர்கள் நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்று கவலை. வளர்த்து ஆளாக்கியதற்கு பின்பு அதை நல்ல முறையில் கட்டி கொடுக்க வேண்டும் என்று கவலை. கடைசியாய் தன்னுடைய இறுதி காலத்தை நல்ல முறையில் கழித்து நல்ல முறையில் மரணிக்க வேண்டும் என்கிற கவலை வந்து விடுகிறது. சில பேருக்கு இப்படியே தன் வாழ்க்கை இருந்துவிடக் கூடாதே என்று கவலை. இன்னமும் சில பேருக்கு இப்படியே தன் வாழ்க்கை இருக்க வேண்டும், மாறிவிடக்கூடாது என்கிற கவலை உண்டு. கவலைகள் எல்லோருக்கும் உண்டு. அதன் ரூபங்கள் மாறலாம், உருவங்கள் மாறலாம். ஆனால் கவலை என்று அறவே இல்லாதவர்கள், வாழ்க்கை முழுக்க கவலைப்படாதவர்கள் என்று ஒருவரையும் நம்மால் சொல்லிவிட முடியாது. மனிதன் குழந்தையாய் இருக்கிற போது, பால்குடி மறக்கடிக்கப்படுகிற போது தோன்றுகின்ற அந்த கவலை அவனுடைய மரணத்தோடு முடிந்து விடுகிறதா என்றால் கிடையாது.
மனிதன் மரணித்ததற்கு பின்பும் கூட கவலை என்பது தொடருகிறது. மறு உலக வாழ்க்கை பயணத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கபருடைய வாழ்க்கை கவலைக்குரியது. விசாரணை மஹ்ஷரிலே நடத்தப்படுகிறது அல்லவா? நம்முடைய நிலை என்னவாக இருக்கும் என்பது கவலைக்குரியது. அங்கே மீசான் தராசிலே நன்மைகளும் தீமைகளுக்குண்டான அமல்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டு உன்னுடைய நன்மை அதிகமாக இருக்கிறதா தீமை அதிகமாக இருக்கிறதா என்று முடிவுகள் தீர்ப்புகள் வழங்கப்படும் அல்லவா? அந்த நேரம் கவலைக்குரியது. ஏன் சிராத்துல் முஸ்தகிம் என்கிற பாலத்தை கடக்கிற போது கடப்பேனா மாட்டேனா என்கிற கவலை ஒவ்வொருவருக்கும் இருக்கும். கடைசியாய் சுவனத்தில் போய் நுழைகிற போதுதான் மனிதனுடைய கவலை என்பது முடிவடைகிறது. கவலையில்லா வாழ்க்கை என்று சொன்னால் அது சுவனத்துடைய வாழ்க்கை மாத்திரம்தான். திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை வகாலு அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹஸன். சுவனவாதிகள் சுவனத்திற்குள் நுழைந்ததற்கு பின்பு அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்து பேசக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹஸன், எங்களை விட்டும் கவலையை போக்கிவிட்டான் அல்லவா, அத்தகைய அல்லாவிற்கே எல்லா புகழும் என்று சொல்வார்களாம். அதுவரைக்கும் மனிதனுடைய கவலை என்பது ஒன்றன் பின் ஒன்றாய், ஒன்று முடிந்த அடுத்த ஒன்றாய் தொடர்ந்து கொண்டே இருக்கும். சுவனத்திற்குள் நுழைந்ததற்கு பின்புதான் மனிதனுடைய கவலைக்கு முற்றுப்புள்ளி என்பது, முடிவு என்பது வரும் என்று திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை. கவலை என்பது சாதாரணமாய் நினைத்துவிடக் கூடாது. படைப்புகளிலேயே ஆற்றல் மிக்க படைப்பு, வலிமை மிக்க அல்லாஹுவானுடைய படைப்பு என்றால் கவலை என்று சொல்லப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹுடைய படைப்புகளிலேயே மிகவும் வலிமை மிக்க ஆற்றல் மிக்க படைப்பு என்றால் மலை. அந்த மலையை விட ஆற்றல் மிக்கது, வலிமை மிக்கது இருக்கிறதா தான் இருக்கிறது. அதுதான் அந்த மலையை குடைவதற்கு, பெயர்த்தெடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய இரும்பு. இரும்பை விட வலிமை மிக்க படைப்பு இருக்கிறதா? இருக்கிறது. அதுதான் நெருப்பு. நெருப்பு இரும்பை உருக்கிவிடக்கூடிய அளவிற்கு வலிமை மிக்கது. அந்த நெருப்பை விட வலிமை மிக்க படைப்பு தண்ணீர். தண்ணீர் வந்தால் நெருப்பு அணைந்துவிடும். தண்ணீருக்கு முன்பாய் நெருப்பு தோற்று போகும். தண்ணீரையும் வென்றெடுக்கக்கூடிய அதைவிட வலிமை மிக்க படைப்பு என்று சொன்னால் அதுதான் மேகம். மேகம் எங்கே இருக்கிறதோ அங்குதான் மழை பொழியும். மேகம் கலைந்து விட்டால் மழை பொழியாது. தண்ணீரை விட வலிமை மிக்க படைப்பு என்றான் மேகம். அந்த மேகத்தை மிகைத்து விடக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் காற்றுக்கு கொடுத்திருக்கிறான். காற்று அடித்தால் ஒன்றாய் கூடியிருக்கின்ற மேகம் அது கலைந்து போய் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சிதறி போவதை நம்மால் பார்க்க முடியும். காற்று மேகத்தை விட வலிமை மிக்கது. அந்த காற்றை விட வலிமை மிக்கவன் என்பவன் மனிதன். மனிதன் அந்த காற்றையும் ஒரு பொருளை கொண்டு வஸ்துவை கொண்டு தடுத்துவிட அவனால் முடிகிறது. அந்த மனிதனை விட வலிமை மிக்க படைப்பு என்றால் போதை. போதை வந்துவிட்டால் மனிதனுடைய சிந்தனை காணாமல் போய்விடுகிறது. என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று அவனுக்கே தெரியாமல் போய்விடுகிறது. அந்த போதையும் மிகைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வலிமையை அல்லாஹ் தூக்கத்திற்கு கொடுத்திருக்கிறான். தூக்கம் வந்துவிட்டால் போதை பறந்து போய்விடும். தூக்கத்தை விட வலிமை மிக்க படைப்பு இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அலி ரலியல்லாஹு சொல்கிறார்கள், அதுதான் அல்ஹம், அதுதான் கவலை. கவலையுள்ள மனிதனால் நிம்மதியாய் தூங்க முடியாது. நைட்டு புரண்டு புரண்டு படுத்து பார்த்தேன், நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்லை என்று புலம்புவான். காரணம், அவனை ஆட்கொண்டிருக்கின்ற கவலை. ஃபஅஷத்து ஜுனூதில்லாஹி அல்ஹம், அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஆக வலிமை மிக்க படைப்பு என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் சொல்லப்பட்ட செய்தி கவலை என்பது ஒன்று. அந்த கவலையின் காரணமாகத்தான் ஏராளமான நோய்கள் இன்றைக்கு வந்திருப்பதை பார்க்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பு சொல்லக்கூடிய தகவல், ஒரு ஆண்டுக்கு சுமார் 10 லட்சம் நபர்கள் கவலையின் காரணமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று சொல்கிறது. சமீப காலமாய் இளம் வயது மரணங்களை கூட நம்மால் பார்க்க முடியும். ஒரு காலம் 60 சாதாரணமாய் கடந்தவர்கள் இன்றைக்கு 40-50 தொடுவதற்கே சிரமப்பட வேண்டியதாய் இருக்கிறது. சிறு வயதிலேயே மாரடைப்பு வந்து காணாமல் போய்விடுகிறார்கள். காரணம் என்ன சொல்கிறார்கள்? மருத்துவ உலகம் சொல்கிறது, அதிகப்படியான மாரடைப்புக்கு காரணம் மனிதனுக்கு வரக்கூடிய கவலை என்பதாய் சொல்கிறார்கள். அமெரிக்காவிலே கலிபோர்னியாவில் நடத்தப்பட்ட ஆய்வின் முடிவில் சொல்கிறார்கள், மாரடைப்பு 2 காரணங்களால் அதிகம் அதிகமாய் வருகிறது. ஒன்று பிளட் பிரஷர், இரத்த அழுத்தத்தின் காரணமாய் வருகிறது. இன்னொன்று மன உளைச்சல், கவலையினால் ஏற்படக்கூடிய மன உளைச்சலால் மனிதனுக்கு மாரடைப்பு வருகிறது. அதன் விளைவு அவன் மரணித்து போகிறான் என்று கவலையினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான பாதிப்பு, ஒரு மனிதனின் சிந்தனையை முடக்கிவிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி கவலைக்கு இருக்கிறது. கவலை வந்துவிட்டால் சிந்திக்க முடியாது, மனிதன் செயலற்றவனாய் மாறிவிடுவான், முடங்கி போடி விடுவான், காரியத்தை ஆக்காமல் ஆற்ற முடியாமல் அவனால் தடுமாறி போய் நிற்பதை நம்மால் பார்க்க முடியும். வரலாற்றிலே மிகப்பெரிய வீரனாய் சிந்தனைவாதியாய் அறியப்பட்டவன் நெப்போலியன். நெப்போலியன் தன் கடைசி காலத்தை சிறைச்சாலையில் கழித்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவனிடத்தில் கொண்டு வந்து ஒரு செஸ் போர்டு கொடுக்கப்படுகிறது. வாங்கி இவன் இப்படி அநியாயமாய் நாம் மாட்டிக்கொண்டோமே என்று கோபத்தில் இருப்பவன் தூக்கி எறிந்து விட்டான் செஸ் போர்டை. காலங்கள் கழிந்தன, சிறைச்சாலையிலேயே நெப்போலியன் மரணித்து போனான்.
மரணித்ததற்கு பின்புதான் தெரிய வந்தது, அவனிடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த செஸ் போர்டுல சிறையில் இருந்து தப்பிப்பதற்குண்டான வழிமுறைகளை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு வரைபடம் அந்த செஸ் போர்டில் ஒளித்து மறைத்து வைத்து கொடுக்கப்பட்டிருந்தது என்பது. அவன் மட்டும் தன்னுடைய சிந்தனையை மூளையை சரியான முறையில் பயன்படுத்தி இருப்பானே என்று சொன்னால், கொஞ்சம் யோசிச்சு இருப்பானே என்றால் அவன் காலம் முழுக்க சிறைச்சாலையில் இருந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது, தப்பித்திருப்பான். ஆனால் இப்படி மாட்டிக்கிட்டோமே என்கிற கவலை, அந்த வருத்தம், அந்த துக்கம் அவனை சிந்திக்க விடாமல் தடுத்தது, அவனை செயலற்றவனாய் மாக்கியது. மிகப்பெரிய சிந்தனைவாதியாய், ஒரு அறிஞராய், திட்டமிடக்கூடிய கலையிலே தேர்ச்சி பெற்றவனாய் அறியப்பட்ட நெப்போலியன் கவலையினால் சிந்திக்க முடியாமல் போனான். கடைசியில் சிறை கம்பிகளுக்கு பின்பாகவே இறந்து போனான் என்பது வரலாறு. அப்ப எவ்வளவு பெரிய திறமசாலியாக இருந்தாலும், அறிஞராக இருந்தாலும், சிந்தனைவாதியாக இருந்தாலும் கூட அவர்களையும் கூட கவலை என்பது முடக்கிவிடக்கூடிய அளவிற்கு மிக கொடிய ஒரு நோய்தான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கவலை எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. பல்வேறு காரணங்களுக்காக மனிதனை ஆட்டிப்படைக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். சரி, அந்த கவலையின் போது நாம் எப்படி நடக்க வேண்டும், அதை எப்படி வென்றெடுக்கிறது என்று வருகிற போது உலகம் பல்வேறு தீர்வுகளை சொன்னாலும் மார்க்கம் அழகான ஒரு தீர்வை சொல்லிக் கொடுக்கிறது. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, எந்த இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, எந்த நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, அது உன் ரப்பினுடைய விதியினால் ஏற்பட்டது என்று முதல்ல நம்பு. அல்லாஹ் என்னுடைய விதியில் எதை முந்தியே எழுதி வைத்திருந்தானோ, நடக்க வேண்டும் என்று அவன் நாடி இருந்தானோ, அவன் நாடியதுதான் நடந்தது என்று நினை. அதை பொருந்திக் கொள்கின்ற மனப்பக்குவத்தை நீ வளர்த்துக் கொள் என்று மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் என் விஷயத்தில் ஏதேனும் ஒன்றை நடத்தினான் என்றால் அதற்கு பின்பு ஒரு ரகசியம் இருக்கும், அதற்கு பின்பு நான் அறியாத ஒரு காரணம் இருக்கும், அதற்கு பின்பு ஏதேனும் ஒரு நன்மை இருக்கும் என்கிற மனப்பக்குவம், கலாக்கதிரை பொருந்திக் கொள்கின்ற அந்த திட மனப்பான்மை வந்துவிட்டால், மனதிடம் வந்துவிட்டால் கண்டிப்பாய் கவலை என்பது கவலைகளாகவே இருக்காது, அது காணாமல் போய்விடும் என்று நம்மால் பார்க்க முடியும். சில வேளை நாம் நினைத்திருப்போம் ஒன்றை நல்லதாய், அது நமக்கு கிடைக்காமல் போயிருப்போம். அந்த நேரத்துல அதை விட அல்லாஹ் எனக்கு சிறந்த ஒன்றை தரணும்னு முடிவு செஞ்சிருக்கான், அதனாலதான் இதை தராம அல்லாஹ் தடுத்துட்டான்னு நினைச்சோன்னா அங்கே கவலைக்கு வேலை கிடையாது.
சில வேளை பிடிக்காத ஒன்று நம் வாழ்க்கையில் நடக்கும், ஒரு துன்பம் நடக்கலாம், ஒரு ஆக்சிடென்ட் கூட நடக்கலாம். அந்த நேரத்தில் இதைவிட பெரிய தீங்கு எனக்கு ஏற்பட இருந்தது, அதை தவிர்த்து விட்டு அல்லாஹ் சின்னதா கொடுத்து என்னை காப்பாத்திட்டான்னு நினைச்சோன்னா அங்கே கவலைக்கு வேலை கிடையாது. அல்லாஹ்வுடைய கலாக்கதிருக்கு பின்னால் ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது, மறைந்திருக்கிறது. எனவேதான் இப்படியெல்லாம் இந்த சோதனைகள் நடைபெறுகிறது என்கிற பொருந்திக் கொள்கிற மனப்பக்குவத்தை வளர்த்து கொண்டால் அங்கே கவலைக்கு வேலை என்று மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை, அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய நிலையை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன், அவனுடைய அத்தனை நிலைகளும் நல்லதாகவே அவனுக்கு இருக்கிறது. இன் அசாபத்து சர்ராஉ ஷக்கர, ஒரு முஃமினுக்கு நல்ல காரியங்கள், மகிழ்ச்சிக்குரிய விஷயங்கள் அவன் வாழ்க்கையில் நடைபெறுகிற போது அவன் தன் திறமையால் நடந்தது, என் ஆற்றலால் நடந்தது என்று கருதாமல் அல்லாஹ் அவனுடைய விதியினால் நடத்தினான் என்று அந்த மகிழ்ச்சிக்குரிய விஷயத்தை கூட பார்த்தானேயானால், பார்த்து நன்றி செலுத்துவானேயானால் அது அவனுக்கு நல்லதாகத்தான் இருக்கும். ஒருவேளை அவனுடைய கார் விஷயத்தில் வாழ்க்கையில் தீமை நடக்கிற போது, கஷ்டம் நடக்கிற போது, ரப்பு என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கணும் நாடி இருக்கிறான், அதற்கு பின்னால் ஒரு ரகசியம் இருக்கிறது என்று அதை பொருந்திக் கொள்வானேயானால், சபர பொறுமையோடு அந்த இடத்தில் இருப்பானேயானால், ஃபகான கைரன் லஹு, அந்த தீங்கு கூட அவனுக்கு நல்லதாய் நன்மையாய் மாறிவிடும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தீங்குகள், கஷ்டங்கள், சிரமங்கள் நன்மையாய் மாறிவிடும் என்றால் என்ன பொருள்? அங்கே கவலைக்கு வேலை இல்லை என்று பொருள். அவருடைய வாழ்க்கையில் துக்கம் இருக்காது என்கிற பொருளை அந்த ஹதீஸ் தாங்கியிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆன்மீக பேரரசர் ஒருவரான இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெருவழியில நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. கவலையோடு ஒருவர் அமர்ந்து இருக்கிறார். அவர் கவலையோடு இருப்பதை பார்த்துவிட்டு அவர் இடத்துல கேட்கிறாங்க, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி, நான் 3 கேள்வி கேட்கிறேன், அந்த 3க்கும் பதில் சொல்லு, சொல்லிட்டு நீ கவலையா இருந்தாங்க. சரி கேளுங்கன்னாங்க. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்க, அயஜ்ரி ஃபி ஹாதல் கௌனி ஷைஉன் லா யுரீதுஹுல்லாஹ், அல்லாஹ் நாடாத ஒன்று, அல்லாஹ் நடக்க வேண்டும் என்று நினைக்காத ஒன்று இந்த உலகத்தில் நடக்குமா? யாராவது ஒருவனால் நடத்திவிட முடியுமா என்று கேட்க, இல்ல, அல்லாஹ் என்ன நாடினானோ அதுதான் நடக்கும், அது எப்படி அவன் நாடாத ஒன்று நடக்கும்னு சொன்னார். அடுத்த வார்த்தை கேட்டார்கள், அவ என் குசுமின் ரிஸ்கிக ஷைஉன் கத்தரஹுல்லாஹ், அல்லாஹ் உனக்குன்னு ஒரு ரிஸ்கை நிர்ணயிச்சிருப்பானா இல்லையா? அந்த ரிஸ்கில் இருந்து ஏதேனும் ஒரு துளியாவது யாரேனும் நினைத்தால் குறைத்து விட முடியுமா என்று கேட்டார்கள். இல்லை, அல்லாஹ் என்ன நாடினானோ, என் தலையெழுத்தில் எது கிடைக்க வேண்டும் என்று எழுதியுள்ளானோ அது கிடைத்தே தீரும், யார் நினைத்தாலும் அதை குறைத்து விட முடியாது என்றார். மூன்றாவதாய் கேட்டார்கள், உன்னுடைய ஆயுள் காலம் இவ்வளவுதான் என்று அல்லாஹ் தன்னுடைய விதியிலே கலாவிலே நிர்ணயித்திருப்பான் அல்லவா? யாராவது நினைத்தால் உன்னுடைய ஆயுளில் இருந்து ஒரு நிமிடத்தையாவது குறைத்து விட முடியுமா என்று கேட்டார்கள். சொன்னார், கண்டிப்பாக முடியாது என்று சொன்ன போது இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி சொன்னாங்க, பிறகு ஏன் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்? அல்லாஹ் நினைப்பதுதான், அவன் விதித்ததுதான் உன் வாழ்க்கை முழுக்க நடப்பெறும் என்று சொன்னால், நடத்தப்படும் என்று சொன்னால் பிறகு கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? நீ கவலைப்படுவதனால் உன் ரிஸ்க் கூடிவிடப் போவது கிடையாது. நீ கவலைப்படுறதுனால உன் ஆயுள் கூடிவிடப் போவது கிடையாது. உனக்கு கிடைக்கக்கூடியது கிடைக்காமல் இருக்க போவது கிடையாது. எனவே ஏன் கவலைப்படுகிறாய்? போய் வேலையை பாருப்பான்னு அனுப்பிவிட்டார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அபூ தல்ஹா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்கிற தம்பதிகள் வரலாற்றிலே மிக சிறந்த முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அபூ தல்ஹா வியாபார நிமித்தமாய் வெளியூர் போயிருக்கிறார். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். பிறந்த குழந்தை நோய்வாய்ப்பட்டு சில நாட்களிலே இறந்து போது. நீண்ட நாட்கள் கழித்து திரும்புகிறார் அபூ தல்ஹா. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய அவங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் சொல்கிறார்கள், என் கணவன் வந்ததும் குழந்தை இறந்த செய்தியை சொல்லிடாதீங்க, எப்படி சொல்லணுமோ நான் அப்படி சொல்லிக் கொள்கிறேன் என்பதாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு வாக்குறுதி பெற்றுக்கொண்டு தன்னை தயார் செய்து கொண்டு கணவனுக்காக காத்திருக்கிறார்கள். கணவன் வருகிறார்கள். இரவு மகிழ்ச்சியாய் கழிகிறது. பிறகு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா பேசுறாங்க, ஏங்க ஒரு குடும்பத்தார் இன்னொரு குடும்பத்தார்கிட்ட ஒரு இரவலா ஒரு பொருளை கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்துட்டு கொஞ்ச காலம் கழிச்சு இரவலா கொடுத்ததை கேட்கிறாங்க. இப்பொழுது இவங்க கொடுக்காம, இரவல் பெற்றவர்கள் கொடுக்காம தடுத்து வச்சு கொள்ளக்கூடிய உரிமை இருக்கான்னு கேட்கும் போது அபூ தல்ஹா சொன்னார்கள், அது எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? அந்த பொருளுக்குண்டான உரிமையாளர் வந்து கேட்கிற போது கொடுத்து தானே ஆக வேண்டும், கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்று அபூ தல்ஹா சொல்கிறார். உடனே சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு சரியான நேரத்தில் சொன்னார்கள், இதுதான் நம் குழந்தையின் நிலைமையும். அல்லாஹ் அமானிதமாய் இரவலாய் நம் குழந்தையை கொடுத்தான், கொடுத்தவன் எடுத்துக்கொண்டான், நம் குழந்தை இறந்து விட்டது, நீங்கள் பொறுமையோடு இருங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த பாடம்தான் ஒவ்வொரு கவலையான நேரத்திலும் துக்கமான நேரத்திலும் சோதனைகளின் போதும் நம் மனதை திடப்படுத்தி தயார்படுத்தி பக்குவப்படுத்தி பொருந்திக் கொள்ள வேண்டும், பொறுமை காக்க வேண்டும். அல்லாஹ் எதை என் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று முடிவு செய்தானோ அதுதான் நடந்தது. அதற்கு பின்பு நான் அறியாத ரகசியங்கள் இருக்கும், அதற்கு பின்பு நான் அறியாத காரணங்கள் இருக்கும், ஏதேனும் ஒரு நன்மை இருக்கும் என்கிற அந்த மனம் வந்துவிட்டால், அந்த பக்குவம் வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய கவலைகளாக இருந்தாலும் அது கவலையாகவே தெரியாது, காணாமல் போய்விடும். சொல்லப்போனால் வாழ்க்கை என்பது முழுக்க முழுக்க வசந்தமயமாய் ஆகிவிடும் என்பதை நினைவில் கொண்டவர்களாய் அத்தகைய மனப்பக்குவத்தை, உறுதிமிக்க ஈமானை நம் எல்லோருக்கும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.